தமிழகத்தில் உள்ள மிகவும் சக்தி வாய்ந்த அம்மன் கோவில்களில் ஒன்றாக விளங்குவது சமயபுரம் மாரியம்மன் கோவில். ஆண்டுதோறும் பச்சை பட்டினி விரதமும் பூசொரிதல் விழாவும் வெகு சிறப்பாக நடைபெறும். தனது பிள்ளைக்காக பட்டினியிருந்து விரதம் இருக்கும் தாயை போல் உலக மக்களின் நன்மைக்காக அவர்களின் வேண்டுதல் நிறைவேறுவதற்காக அம்மன் விரதம் இருக்கும் சிறப்பாகும். சமயபுரம் மாரியம்மனின் அருள் நமக்கு கிடைக்க, அம்மனின் அருளால் நம்முடைய மனக்குறைகள் தீர்ந்து வேண்டுதல்கள் நிறைவேற அம்மன் பட்டினி விரதம் இருக்கும் நாளில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற, பிரச்சனைகள் தீர கடவுளிடம் வேண்டிக் கொண்டு பட்டினியாக விரதம் இருந்து வழிபடுவது மனிதர்களாகிய நம்முடைய வழக்கம். ஆனால் உலகத்தில் உள்ள அனைவரும் நன்றாக இருக்க வேண்டும், அனைவரின் பிரச்சனைகளும் தீர வேண்டும் என வேண்டிக் கொண்டு தெய்வம் பட்டினியாக இருந்து விரதம் இருக்கும் அதிசயம் ஆண்டுதோறும் நடக்கும் ஒரே திருத்தலம் சமயபுரம் மட்டும்தான். தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான அம்மன் கோவில்களில் ஒன்றாகவும் சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் திகழ்வது சமயபுரம் மாரியம்மன் கோவில். ஏராளமான பக்தர்கள் சமயபுரம் மாரியம்மனின் தங்களின் தாயாக குலதெய்வமாக நினைத்து வழிபட்டு வருகிறார்கள். மகமாயி சமயபுரத்தாள் சமயபுரத்து அம்மன் ஆத்தா என பக்தர்கள் அன்புடனும் உரிமையுடனும் அழைத்து வழிபடும் சமயபுரத்து மாரியம்மன் மிகப்பெரிய சுதை உருவமாக சமயபுரத்தில் காட்சி தருகிறாள். அதனால் இங்கு மூலவருக்கு அபிஷேகம் கிடையாது. எட்டு திருக்கரங்களுடன் மாதுளம் பூ சிவந்த நிறத்துடன் திருமுகத்துடன் இடது காலை மடித்து வலது காலை தொங்கவிட்டபடி நிலையில் சிவபாதத்தில் அமர்ந்து காட்சி தருகிறாள். இங்கு சிவன் சக்தி இருவரின் சக்திகளும் ஒன்றிணைந்த வடிவமாக அம்மன் காட்சி தருகிறாள். இந்த அம்மன் அருகில் உள்ள ஸ்ரீரங்க ரங்கநாதரின் தங்கை என சொல்லப்படுகிறாள். வருடந்தோறும் தனது தங்கையான சமயபுர மாரியம்மனுக்கு ரங்கநாதர் சீர்கொடுக்கும் வைபவம் ஆண்டுதோறும் நடைபெறும். சமயபுரத்தில் மாசி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை துவங்கி பங்குனி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை அம்மன் தன்னுடைய பக்தர்களுக்காக விரதம் இருக்கும் வைபவம் நடைபெறும். இதற்கு பச்சை பட்டினி விரதம் என்று பெயர். வழக்கமாக அம்மனுக்கு சக்கரை பொங்கல், தயிர் சாதம் என மூன்று வேளையும் நெய்வேத்தியம் படைக்கப்படும். ஆனால் அம்மன் பச்சை பட்டினி விரதம் இருக்கும் இருபத்தி எட்டு நாட்களும் சமைத்த உணவுகள் எதுவும் அம்மனுக்கு படைக்கப்படாது. அதற்கு பதிலாக இளநீர், துள்ளு மாவு, பழங்கள், கரும்பு ஆகியவை மட்டுமே நெய்வேத்தியமாக படைக்கப்படும். பட்டினி விரதம் இருக்கும் அம்மனின் மனதையும் உடலையும் குளிர்விப்பதற்காக விரத காலத்தில் வரும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் பக்தர்கள் கூட கூடையாக பூக்களை எடுத்து வந்து அம்மனுக்கு படைத்து வழிபடும் பூஞ்சொரிதல் விழா நடைபெறும். ஆண்டு முழுவதும் பக்தர்கள் தன்னிடம் வந்து முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் என்பதற்காக அம்மன் சிவபெருமானை நோக்கி இருபத்தி எட்டு நாட்கள் தவம் இருப்பதாக ஐதீகம். இந்த நாளில் பலரும் அம்மனுடன் சேர்ந்து இருபத்தி எட்டு நாட்களும் விரதம் இருப்பது வழக்கம். ஆனால் அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து சமயபுரம் மாரியம்மனிடம் நம்முடைய கோரிக்கைகளை சொல்லி மஞ்சள் துணியில முடித்து வைத்து விரதம் இருக்கலாம். வெள்ளி, சனி, ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகள் மட்டுமோ அல்லது பூசொரிதல் நடைபெறும் ஞாயிற்றுக்கிழமையில் மட்டும் விரதம் இருக்கலாம். அடுத்த ஆண்டு பச்சை பட்டினி விரதம் காலம் துவங்குவதற்குள் வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என மனதார வேண்டிக் கொள்ள வேண்டும்.
ஞாயிற்றுக்கிழமையில் செவ்வரளி மலர்கள் வாங்கி அம்மனுக்கு சமர்ப்பித்து இளநீர், துள்ளுமாவு போன்ற நெய்வேத்தியம் படைத்து வழிபடலாம். மலர்கள் சமர்ப்பிக்கும் போது அம்மனுக்குரிய நூற்றி எட்டு போற்றிகளை சொல்லி வழிபடலாம். அப்படி தெரியாதவர்கள் அபிராமி அந்தாதி பாடி மலர்களாக அர்ச்சனை செய்யலாம். இந்த ஆண்டு மார்ச் ஒன்பதாம் தேதி துவங்கி ஏப்ரல் பதிமூணாம் தேதி வரை பச்சை பட்டினி விரத காலம் உள்ளது. இதுவரை பச்சை பட்டினி விரதம் பற்றி தெரியாதவர்கள் ஞாயிற்றுக்கிழமையிலே அல்லது கடைசி ஞாயிற்றுக்கிழமையிலே ஏப்ரல் பதிமூணாம் தேதி காலை துவங்கி மாலை வரை விரதம் இருந்து அம்மனை வழிபடலாம். வாய்ப்பு இருப்பவர்கள் இந்த பச்சை பட்டினி விரத காலத்தில் ஒரு முறையாவது சமயபுரம் சென்று மாரியம்மனை தரிசனம் செய்துவிட்டு வரலாம்.
மகமாயி சமயபுரத்தாயே உன் மகளெனக்கு.